Welcome to way to coop friends. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, கூட்டுறவு கருத்தியலும் நடைமுறையும்ல நான்காவது லெசன் இந்திய விடுதலைக்கு முன்னர் கூட்டுறவு, அதுக்கான எம்சிக்யூ தான் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? அதுக்கான எம்சிக்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த லெசன் வந்து ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். இந்திய விடுதலைக்கு முன்னர் கூட்டுறவும் அப்புறம் இந்திய விடுதலைக்கு பின்னர் கூட்டுறவும் அடுத்த லெசனும் ரொம்ப இம்பார்ட்டண்ட். டிஆர்பிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன். ஓகேங்களா? டிஆர்பிக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான லெசன் இந்த லெசன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த லெசன் நான் லைன் பை லைன் படித்து ஒரு ஒரு கொஷினாக ரொம்ப இம்பார்ட்டண்டான கொஷின்ஸ் நிறைய எடுத்திருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு கொஷின், இந்தியாவில் கூட்டுறவு இயக்கமானது எந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோன்றியது? எந்த நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தோன்றியதுன்னா இருபதாம் நூற்றாண்டின் ஆரம்பத்தில் தான் இந்தியாவில் கூட்டுறவு தோன்றியது. ரெண்டாவது கொஷின், தக்கான கலவரம். தக்கான கலவரம் தக்கான கலவரம்னாவே ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு தான். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு தான். ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு தான் தக்கான கலவரம். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டு எந்த அரசாங்கத்தால் டவுன்சென்ட் குழு நியமிக்கப்பட்டது? டவுன்சென்ட் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. அப்போது ஞாபகம் வச்சுக்கோங்க, டவுன்சென்ட் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருக்கும். ஓகேங்களா? டவுன்சென்ட் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் சென்னை அரசாங்கத்தால் நியமிக்கப்பட்டிருக்கும். அடுத்தது நாலாவது கொஷின், எந்த கூட்டுறவு சட்டத்தில் மத்திய சங்கங்கள் மேற்பார்வை கழகங்கள் அமைக்கவும் வழிவகை செய்தது? மத்திய சங்கங்கள் மேற்பார்வை கழகங்கள் அமைக்கவும் வழிவகை செய்தது எந்த சங்கம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது சட்டத்தில் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது சட்டத்தில் தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்தில் இதெல்லாம் வழிவகை செஞ்சுருக்க மாட்டாங்க. அப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டாவது சட்டத்தில் தான் மத்திய சங்கங்கள் மேற்பார்வை கழகங்கள் அமைக்க வழிவகை செய்தது. அடுத்தது அஞ்சாவது கொஷின், ஒரு நபர் உருவாக்கு என்பதை பரிந்துரை செய்த குழு. நம்ம பார்த்துருப்பில் கூட்டுறவுல எல்லாரும் ஒரு நபர் உருவாக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? அதை பரிந்துரைத்த குழு எது? மெக்லகான் குழு. ஓகேங்களா? மெக்லகான் குழு தனியாக நம்ம ஒரு வீடியோவே போடுவோம். ஓகேங்களா? அது ரொம்ப நிறைய பரிந்துரை செஞ்சுருப்பார். நம்ம கூட்டுறவு இயக்கத்துக்காக நிறைய பரிந்துரை செஞ்சுருப்பார். இந்த மெக்லகானோட பரிந்துரைகள் மட்டும் நம்ம தனியாக பார்க்கலாம். இந்த இதில் வந்து ஒரு நபர் உருவாக்கு என்பதை பரிந்துரை செய்த குழு மெக்லகான் குழு. ஆறாவது கொஷின், நில அடமான வங்கி சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? நில அடமான வங்கிகள் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு.
அடுத்தது ஏழாவது கொஷின், இந்திய ரிசர்வ் வங்கி சட்டத்தின் எந்த பிரிவின்படி ரிசர்வ் வங்கி கடன் துறையை ஆரம்பித்தது? கடன் துறைனாவே ஐம்பத்தி நாலு தான். ஓகேங்களா? இந்திய ரிசர்வ் வங்கி கடன் துறையை தான் முக்கியமான லைன். இந்திய ரிசர்வ் வங்கி கடன் துறையை ஆரம்பித்தது எந்த சட்டப்பிரிவுனா சட்டப்பிரிவு ஐம்பத்தி நாலு. எட்டாவது கொஷின், கடன் சார்பற்ற சங்கங்கள் மத்திய கூட்டுறவு வங்கிகள் அமைக்கப்பட இச்சட்டத்தின் கீழ் இடமளிக்கவில்லை. கடன் சார்பற்ற சங்கங்கள் மத்திய கூட்டுறவு வங்கிகள் அமைக்கப்பட இச்சட்டத்தின் கீழ் இடமளிக்கப்படவில்லைன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்தில் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் முத முத நம்ம கூட்டுறவு சட்டத்தில் இந்த கடன் சார்பற்ற சங்கங்கள் அமைக்கலாம் வழிவகை ஏற்படுத்த பண்ணலை, வெறும் கடன் சங்கம் மட்டும்தான் அமைச்சாங்க. அடுத்தது ஒன்பதாவது கொஷின், மெக்லகான் குழு ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு பார்த்தோம்ல, மெக்லகான் குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலு. இந்த குழு எப்போ அதோட பரிந்துரையை செஞ்சுருக்கோம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு. ஓகேவா? கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் மெக்லகான் குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் மெக்லகான் குழுவின் பரிந்துரைகள் அறிக்கை அப்படின்னு சொல்லுவாங்க. பத்தாவது கொஷின், எந்த சட்டத்தில் கூட்டுறவு என்ற சொல்லை அண்டர்லைன் பண்ணியிருக்க பாருங்க. ரெண்டு கொஷின் இதே மாதிரி சிமிலியராக வரும், நீங்கள் கொலாப்ஸ் ஆகக்கூடாது. அடுத்த கொஷின் நான் அதில் வச்சுருக்கேன். கூட்டுறவு என்ற சொல்லை கூட்டுறவு அல்லாத நிறுவனங்கள் உபயோகித்தால் சட்டவிரோதமான குற்றமாகும் அப்படின்னு சொல்கிறது வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது சட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டாவது சட்டத்தில் தான் கூட்டுறவு என்ற சொல்லை கூட்டுறவு அல்லாத நிறுவனங்கள் உபயோகித்தால் சட்டவிரோதமான குற்றமாக கருதப்படும் அப்படின்னு சொன்னது முப்பத்தி ரெண்டு. அதாவது கூட்டுறவு அல்லாத நிறுவனங்கள்னு வந்தால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அதுவே பதினொன்றாவது கொஸ்டின் பாருங்கள், எந்த சட்டத்தின் கீழ் பதியப்படாத சங்கம் கூட்டுறவு என்ற வார்த்தையை உபயோகிக்கக்கூடாது? அது கூட்டுறவு நிறுவனமாகவே இருந்தாலும் இந்த எந்த சட்டத்துக்கு கீழே பதியப்படலைன்னா அது கூட்டுறவு என்ற வார்த்தையை உபயோகிக்கக்கூடாதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் தான். ஓகேங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்தில் தான். நல்லா ஞாபகம் வச்சுக்கணும். பத்தாவது கொஸ்டின் பாருங்கள், கூட்டுறவு அல்லாத நிறுவனங்கள் கூட்டுறவு என்ற பேரை உபயோகித்தால் சட்டவிரோதமான குற்றம்னு சொல்கிறது சட்டம் வந்து என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்தின் கீழ் பதியப்படாத எந்த சங்கமாக இருந்தாலும் கூட்டுறவுன்ற வார்த்தையை உபயோகிக்கக்கூடாதுன்னு சொல்கிற சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டம். அடுத்தது பதிமூணாவது பன்னெண்டாவது கொஸ்டின், எந்த ஆண்டு ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்டது? தேசிய வங்கி அதாவது ரிசர்வ் வங்கி தேசியமயமாக்கப்பட்டது. ஆர்பிஐ வந்து எப்போ நேஷ்னலைஸ்டு பண்ணாங்க அப்படின்னா ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒம்பது. நம்ம புக்கில் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டு கொடுத்துருக்கோம். ஓகேங்களா? அது தவறு. ஜனவரி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் தான் ஆர்பிஐ தேசியமயமாக்கப்பட்டிருக்கும். பதிமூணாவது கொஷின், மாநில அரசுகள் கூட்டுறவு சங்கங்களின் பங்கு எடுக்க வேண்டும் என பரிந்துரை செய்த குழு. இது ரொம்ப முக்கியமானது, ஓகேங்களா? அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தொன்று ஏடி கோர்வாலா தான், ஓகேங்களா? இது ஏடி கோர்வாலா தலைமையில் அமைக்கப்பட்டிருக்கும் அகில இந்திய கிராம கடன் மதிப்பீட்டு குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று. இவங்க வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நாலில் அவங்களோட அறிக்கையை சமர்ப்பிச்சிருப்பாங்க. இந்த குழு தான் மாநில அரசுகள் கூட்டுறவில் பங்கெடுக்கணும்னு சொல்லி சொல்லியிருக்கோம். அடுத்தது பதினாலாவது, ரிசர்வ் வங்கி வேளாண்மை கடன் தொடர்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம்? மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். ரிசர்வ் வங்கி வேளாண்மை கடன் தொடர்பை எத்தனை பிரிவுகளாக பிரிக்கலாம் அப்படின்னா மூன்று பிரிவுகளாக பிரிக்கலாம். அடுத்தது பதினஞ்சாவது கொஷின், மெக்லகான் குழு தனது அறிக்கையை சமர்ப்பித்த ஆண்டு. அதான் பார்த்தோம்ல, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் தான் அதை அந்த அறிக்கையை சமர்ப்பிச்சிருக்கோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் குழு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சில் அறிக்கை. அடுத்தது பதினாறாவது கொஷின், கூட்டுறவு இயக்கம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றதா என்றும் தலைமை சங்கங்களின் நிதிநிலை குறித்து ஆராய்ந்து அறிய ஏற்படுத்தப்பட்ட குழு அப்படின்னா அதுவும் மெக்லான் குழு தான். மெக்லகான் குழு. மெக்லகான் குழு எவ்வளோ? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாலில் தான் இந்த குழு. ஓகேவா? எதுக்காக? கூட்டுறவு இயக்கம் சரியான பாதையில் சென்று கொண்டிருக்கின்றதா என்றும் தலைமை சங்கங்களின் நிதிநிலை குறித்து ஆராய்ந்தறிய ஏற்படுத்தப்பட்ட குழு தான் மெக்லகான் குழு. அடுத்தது பதினேழாவது கொஷின், எந்த குழு சென்னை மாநிலத்திற்கு தனியாக கூட்டுறவு சங்கங்களின் சட்டம், சென்னை மாநிலத்திற்கு தனியாக ஒரு சட்டம் வேணும் அப்படின்னு சொல்லி சொன்னது வந்து டவுன்சென்ட் குழு தான். ஓகேங்களா? டவுன்சென்ட் குழு தான் சென்னை மாநிலத்திற்கு தனியே ஒரு சட்டம், சென்னை மாநிலத்திற்கு தனியே ஒரு சட்டம் அப்படின்னு சொன்னது டவுன்சென்ட் குழு தான். ஓகேவா? அடுத்தது பதினெட்டாவது கொஷின், எந்த திருத்தங்களுக்கு பிறகு கூட்டுறவுத்துறை இந்திய அரசிடமிருந்து மாநில அரசுகளுக்கு மாற்றப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு செமஸ்ஃபோர்டு சீர்திருத்த சட்டம். முன்னாடி பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு இது முன்னாடி லெசனில் எப்பொழுது கூட்டுறவு மாகாண ஆட்சியின் கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்தொம்போது மாண்டேகு செமஸ்ஃபோர்டு சீர்திருத்த சட்டம் சொன்னோம்ல, அது இதுக்கா இது வந்ததுக்கு அப்புறமேட்டு தான் மாகாண ஆட்சியின் கீழே கொண்டு வரப்பட்டிருக்கும். அடுத்தது பத்தொம்போதாவது கொஷின், சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? சென்னை பேர் நல்லா பார்க்கணும். சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம், சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் அப்படின்னும் போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டு. இந்த சட்டத்தோட பேரை பார்த்துக்கோங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலுனா கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டம், கடன்ற வார்த்தை வரணும். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு சட்டத்தில் கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் தான் வரும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம்னு வரும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ரெண்டில் தான் சென்னை கூட்டுறவு சங்கங்களின் சட்டம் அப்படின்னு வரும். ஓகேங்களா? இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தொன்று தமிழ்நாடு கூட்டுறவு சங்கங்களின் சட்டம்னு வரும். ஏன்னா அதுக்கப்புறமேட்டுக்கு தானே தமிழ்நாடாக இதாக இருக்கும். அடுத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு கூட்டுறவு கடன் சங்கங்களின் சட்டத்தில் ஒரு சங்கத்தை அமைக்க எத்தனை உறுப்பினர்கள் போதுமானது? இருபத்தஞ்சுன்னு போடவே கூடாது. ஓகேங்களா? எந்த சட்டம்னு பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்தில் பத்து அல்லது பதினோரு பேருக்கு மேலே, ஓகேங்களா, பத்து அல்லது அதற்கு மேலே இருக்கவங்க இருந்தால் ஆரம்பிச்சுக்கலான்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு சட்டத்தில் சொல்லியிருக்காங்க. அப்போ ஆன்சர் வந்து பத்து பேர். அடுத்தது இருபத்தொன்னாவது கொஷின், பிரதம நில அடமான வங்கிகளுக்கு நிதி உதவி செய்வதற்கு மத்திய நில அடமான வங்கிகள் அமைக்கப்பட வேண்டும் என பரிந்துரை செய்த குழு எது? இன்னொரு வாட்டி கொஷின் படிக்கிறேன். இருபத்தி ஒன்றாவது கொஷின், பிரதம நில அடமான வங்கிகளுக்கு நிதி உதவி செய்வதற்கு மத்திய நில அடமான வங்கிகள், கன்ஃபியூஸ் ஆகக்கூடாதுன்னு தான் ஹைலைட் பண்ணியிருக்கேன். மத்திய நில அடமான வங்கிகள் அமைக்கப்பட வேண்டும் என பரிந்துரை செய்த குழு டவுன்சென்ட் குழு. டவுன்சென்ட் குழு. அடுத்தது இருபத்தி ரெண்டு, தக்கான கலவரம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு பார்த்தோம்ல. தக்கான கலவரம் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சு எந்த இரு நகரங்களில் நடந்தது அப்படின்னா பூனா, அகமது நகர். அப்போது ஆ மற்றும் ஆ, ஆப்ஷன் இ தான் ஆன்சர். பூனா மற்றும் அகமது நகர். அப்போது ஆ மற்றும் ஆ. அடுத்தது இருபத்தி மூணாவது கொஸ்டின், தக்கான விவசாயிகள் துயர் நீக்க சட்டம். ஓகேங்களா? நம்ம கூட்டுறவு சட்டம் வர்றதுக்கு முன்னாடி ரெண்டு சட்டம் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? தக்கான விவசாயிகள் துயர் நீக்க சட்டம் ஒன்று போட்டிருப்பாங்க, விவசாயிகள் கடன் சட்டம்னு போட்டிருப்பாங்க. இப்போ இருபத்தி மூணாவது கொஸ்டின் பாருங்கள், தக்கான விவசாயிகள் துயர் நீக்க சட்டம் எப்போது கொண்டு வரப்பட்டது? எப்போது கொண்டு வரப்பட்டது அப்படின்னா ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஒம்பது. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தஞ்சில் கலவரம் வருது, எழுபத்தொம்போதில் ஒரு சட்டம் போடுறாங்க. ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தொம்போதில் தக்கான விவசாயிகள் துயர் நீக்க சட்டம். அடுத்தது விவசாயிகள் கடன் சட்டம். அடுத்தது விவசாயிகள் கடன் சட்டம் ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி நாலு. இந்த ரெண்டு சட்டம் போட்டு அவங்களுக்கான தேவையான நிதி உதவிகளை செஞ்சுட்டு வராங்க. அதுக்கப்புறமேட்டு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் நம்மளோட முதல் சட்டம் வருது. ஓகேங்களா? அடுத்தது பஞ்ச நிவாரண ஆணையம். பஞ்ச நிவாரண ஆணையம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. பஞ்ச நிவாரண ஆணையம்னு சொல்லுவாங்க, பஞ்ச குழுன்னு சொல்லுவாங்க, பஞ்ச கமிஷன்னு சொல்லுவாங்க. எதுவாக இருந்தாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று தான். ஓகேங்களா? பஞ்ச நிவாரண ஆணையம், பஞ்ச குழு, பஞ்ச கமிஷன் எது கேட்டாலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று தான். அடுத்தது இருபத்தி ஆறாவது கொஸ்டின், மக்கள் வங்கிகள் வட இந்தியா. இது ஒரு டைரக்ட் டிஆர்பி கொஸ்டின். ஓகேங்களா? இப்படியே தான் கேட்டிருக்காங்க. மக்கள் வங்கிகள் வட இந்தியா என்ற புத்தகத்தை எழுதியவர் டூபர்னே. ஆனால் அந்த டிஆர்பி கொஷினில் வந்து என்ன ஆப்ஷன் வச்சுருந்தாங்கன்னா டூபர் டெக்ஸ்ன்னு வச்சுருந்தாங்க. டூபர் டெக்ஸ்ன்னு வச்சுருந்தாங்க. எல்லாம் கன்ஃபியூஸ் ஆவாங்கன்ட்டு. ஓகேங்களா? அப்போது டூபர்னே தான் ஆன்சர். மக்கள் வங்கிகள் வட இந்தியா அப்படின்ற வேர்டு மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. ஆனால் நம்ம புக்கில் மக்கள் வங்கிகள்ன்ற வேர்டு மட்டும்தான் இருக்கும். மக்கள் வங்கிகள் என்ற புத்தகத்தை எழுதியவர் டூபர்னேன்னு படிச்சிருப்போம். ஆனால் கொஷின் எப்படி கேட்டிருந்தாங்க? மக்கள் வங்கிகள் வட இந்தியா ஆப்ஷன்லேயும் டூபர் தெக்ஸ்ன்னு வச்சுட்டாங்க. கன்ஃபியூஸ் ஆகி சில பேர் விட்டுருவாங்கல்ல, அதனால். அப்போது மக்கள் வங்கிகள் வட இந்தியான்ற புத்தகத்தை எழுதியவர் டூபர்னே. இருபத்தி ஏழாவது கொஷின், இன் ரிசர்வ் வங்கியின் எந்த சட்டப்பிரிவு மாற்று உண்டியல்களை மறுதள்ளுபடி செய்து கடன் வழங்குதல் பற்றி கூறுகிறது அப்படின்னா இருபத்தி ஏழாவது கொஷினுக்கு ஆ தான் ஆன்சர், பதினேழு டூ பி. மாற்றுண்டியல் மறுதள்ளுபடினா பதினேழு டூ பி. இது வந்து ஒரே சிமிலியராக வரும், அதனால் நான் ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். ரிசர்வ் வங்கியின் எந்த சட்டப்பிரிவு மாற்றுண்டியல்களை மறுதள்ளுபடி செய்தல்னா பதினேழு டூ பி, பதினேழு டூ பி. இருபத்தி எட்டாவது, ரிசர்வ் வங்கியின் எந்த சட்டப்பிரிவு பாதுகாப்பு பத்திரங்களின் ஆதாரத்தின் பேரில் குறுகிய கால கடன் வழங்குகிறது அப்படின்னா பாதுகாப்பு பத்திரம்னாவே பதினேழு ஃபோர் ஏ, பதினேழு ஃபோர் ஏ, பதினேழு ஃபோர் ஏ ஆப்ஷன் ஆ தான் ஆன்சர். அடுத்தது இருபத்தி ஒம்பது, ரிசர்வ் வங்கியின் எந்த சட்டப்பிரிவு மாநில கூட்டுறவு வங்கிகளுக்கு கடனுறுதி சீட்டின் பேரில் காசு கடன் வழங்குதல் அப்படின்னா ஆப்ஷன் இ தான் ஆன்சர். ஆப்ஷன் இ தான், ஸ்மால் இ, பதினேழு ஃபோர் டி தான் ஆன்சர். பதினேழு ஃபோர் டி தான் ஆன்சர். அடுத்தது முப்பதாவது கொஷினு, ரிசர்வ் வங்கியின் எந்த சட்டப்பிரிவு குடிசை தொழிலுக்கு நிதி உதவி அப்படின்னு வந்தாவே பதினேழு த்ரீ பிபி, பதினேழு த்ரீ பிபி தான் ஆன்சர். அடுத்தது முப்பத்தி ஒன்று, ரிசர்வ் வங்கி அரசு கடன் பத்திரங்களின் ஆதாரத்தின் பேரில் அரசு கடன் பத்திரங்களின் ஆதாரத்தின் பேரில் எத்தனை மாத கடன் கூட்டுறவு இயக்கத்திற்கு வழங்குகிறது அப்படின்னா பதினைந்து மாத கடன் தான் வழங்குது. பதினைந்து மாத கடன் தான் வழங்குது. அடுத்தது முப்பத்தி ரெண்டாவது கொஷின், நம் நாட்டில் முதன் முதலாக மத்திய நில அடமான வங்கிகள், நல்லா பார்த்துக்கணும், மத்திய நில அடமான வங்கிகள் ஏற்படுத்தியதற்கும் கூட்டுறவு நில அடமான வங்கிகள் சட்டம் இயற்றியதற்கும் உரிய பெருமை எந்த மாநிலத்தை சேரும்? வேர்டிங் நல்லா பார்க்கணும், ஓகேங்களா? முதன் முதலாக மத்திய நில அடமான வங்கிகள், பிரதம நில அடமான வங்கிகள் கிடையாது, மத்திய நில அடமான வங்கிகள் ஏற்படுத்தியதற்கும் கூட்டுறவு நில அடமான வங்கிகள் சட்டம் இயற்றியதற்கும் உரிய பெருமை எந்த மாநிலத்தை சேரும் அப்படின்னா சென்னை மாநிலத்தை தான் சேரும். அடுத்தது முப்பத்தி மூணாவது, வங்கிகளின் வங்கியாக பணி செய்து வருவது ரிசர்வ் வங்கி. எல்லாருக்கும் தெரியும், ஆர்பிஐ தான் வங்கிகளின் வங்கி. வங்கிகளின் வங்கி, மைய வங்கி, இந்த மாதிரி நிறைய பேர் இருக்குது, ஓகேங்களா? அடுத்தது இந்திய ரிசர்வ் வங்கி சட்டம், நல்லா பார்த்துக்கணும். சட்டம், வங்கி சட்டம்னு பார்க்கும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. அடுத்தது மத்திய வங்கியியல் விசாரணை குழு, மத்திய வங்கியியல் விசாரணை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. மத்திய வங்கியியல் விசாரணை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று.
அடுத்தது முப்பத்தி ஆறாவது கொஷின், இந்திய ரிசர்வ் வங்கி எப்போது செயல்படத் தொடங்கியது? எப்போது செயல்பட தொடங்கியது? வேர்டிங் தான் முக்கியம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சு. இதுவே சட்டம் அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலு. முப்பத்தி நாலு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தஞ்சில் செயல்பட தொடங்கியிருக்கும். அடுத்தது டவுன்சென்ட் குழு சென்னை அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்ட ஆண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. ஓகேங்களா? அப்போ டவுன்சென்ட் குழு எந்த ஆண்டு ஏற்படுத்தப்பட்டது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழு. எந்த அரசாங்கத்தால் ஏற்படுத்தப்பட்டதுன்னா சென்னை அரசாங்கம். முப்பத்தி எட்டாவது கொஷின், எந்த குழுவின் பரிந்துரைக்கிணங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வேளாண்மை கடன் துறையை, இது நல்லா பார்த்துக்கணும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வேளாண்மை கடன் துறையை ஒரு பகுதியாக கொண்ட இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது அப்படின்னு பார்த்துக்கணும். அது வந்து மத்திய வங்கியியல் விசாரணை குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்று. இந்த குழுவோட பரிந்துரைக்கிணங்க தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி நாலாம் ஆண்டு வேளாண்மை கடன் துறையை ஒரு பகுதியாக கொண்ட இந்திய ரிசர்வ் வங்கி நிறுவப்பட்டது. அடுத்தது முப்பத்தி ஒம்பது, சென்னை அரசாங்கம் ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு யாரை மேலை நாடுகளுக்கு அனுப்பி கூட்டுறவு இயக்கத்தை பற்றி அறிந்து வர நியமித்தது? எந்த அரசாங்கம்னு பார்க்கணும். சென்னை அரசாங்கம்னாவே சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தான். ஓகேங்களா? எந்த ஆண்டு? ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. எந்த நாடு? மேலை நாடுனா என்ன நாடு? ஐரோப்பிய நாடு. ஓகேங்களா? ஐரோப்பிய நாடு. சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தான் ஆன்சர். டூபர்னே வந்து வட இந்தியாவில் கூட்டுறவு வங்கிகளை அமைக்கிறது பார்த்துருப்பாரு. ஆனால் சென்னைக்காக பார்த்தது வந்து சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன். ஓகேங்களா? ஒரு காலத்தில் இந்திய கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை யாருன்னா சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தான் சொல்லுவாங்க. ஓகேங்களா? இந்திய கூட்டுறவு இயக்கத்தின் தந்தை சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தான் சொல்லுவாங்க. அடுத்தது நாற்பதாவது கொஷின், நமது நாட்டில் கூட்டுறவு இயக்கம் தோன்றுவதற்கு காரணமாக இருந்த அப்போதைய வைஸ்ராய் பேர் வைஸ்ராய் பார்க்கணும். வைஸ்ராய்னாவே கர்சன் பிரபு தான். ஓகேங்களா? கர்சன் பிரபு தான் இருந்தார். அடுத்தது நாற்பதாவது கொஷின் பார்த்தாச்சு. நாற்பத்தி ஒன்றாவது கொஷின், சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் ஐரோப்பா முழுவதும் எந்த நாடுக்கு போனாருன்னு பார்த்தோம்னா ஐரோப்பா முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து தனது அறிக்கையை எப்பொழுது சமர்ப்பித்தார் அப்படின்னா ரெண்டு இடத்துல சமர்ப்பித்தார் பாரு. ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தஞ்சுலேயும் சமர்ப்பிச்சிருப்பாரு, ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றேழு அவரோட அறிக்கையிலையும் சமர்ப்பிச்சிருப்பார். ரெண்டு இடத்துல சமர்ப்பிச்சிருப்பாரு. அடுத்தது நாற்பத்தி ரெண்டாவது கொஷின், ரெய்ஃபீசனை காணுங்கள். ஓகேங்களா? ரெய்ஃபீசனை, இது ஒரு டைரக்ட் டிஆர்பி கொஷின். ஓகேங்களா? இது ஒரு டைரக்ட் டிஆர்பி கொஷின். ரைபீசனை காணுங்கள்னு சொல்லி சொன்னது யாரு அப்படின்னா சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தான். டைரக்ட் டிஆர்பி கொஷின் என்ன அப்படின்னா ரெய்ஃபீசனை காணுங்கள் யார் கூறியது அப்படின்னா சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன். அது பார்க்கலாம். ரெய்ஃபீசனை காணுங்கள் என்று ஜெர்மனியில் உள்ள ரைஃபீசன் சங்கங்களும் சூல் சங்கங்களும் தமிழ்நாட்டிற்கு பொருத்தமுடையவை என்று கூறியவர் சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன். குழம்பவே கூடாது. சென்னை தமிழ்நாடுன்னு வந்தாவே சர் ஃப்ரெடரிக் நிக்கல்சன் தான், டூபர்னே வரமாட்டாரு. அடுத்தது நாற்பத்தி மூணாவது கொஷின், ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூத்தொம்போதில் சென்னை அரசாங்கம் சர் ஃபெடரிக் நிக்கல்சன் அறிக்கையை பரிசீலித்து பரிசீலித்து எந்த ஆண்டில் இந்திய அரசாங்கத்தின் பார்வைக்கு வைத்தது? பரிசீலித்து இந்திய அரசாங்கத்தின் பார்வைக்கு வைத்தது அப்படின்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்துல தான் பார்வைக்கு வைக்கும். ஓகேங்களா? அடுத்தது நாற்பத்தி நாலாவது கொஷின், எந்த ஆண்டில் பஞ்ச நிவாரண ஆணையம் சர் ஃபெடரிக் நிக்கல்சன் கருத்தை ஆதரித்தது? பஞ்ச நிவாரண ஆணையம்னாவே என்னது? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று தான். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று தான் பஞ்ச நிவாரண ஆணையம்னாவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. ஓகேங்களா? அடுத்தது நாற்பத்தி அஞ்சாவது, வட இந்தியாவில் விவசாய வங்கிகளை எவ்விடங்களில் ஆரம்பிக்கலாம் என்று ஆராய்ந்து கொண்டிருந்தவர் யார்? டூபர்னே. வட இந்தியாவின்னு வந்தாவே டூபர்னே. ஓகேவா? வட இந்தியாவின் வந்தாவே டூபர்னே. அவர் ஒரு புக்கு எழுதியிருக்காரு, மக்கள் வங்கிகள். ஓகேங்களா? மக்கள் வங்கிகள்ன்ற புத்தகத்தை எழுதியிருக்காரு. அடுத்தது நாற்பத்தி ஆறாவது கொஷின், கர்சன் பிரபு கூட்டுறவு சங்கங்களை ஆரம்பிப்பதற்கான வழிகளை தெரிவிக்க, ஆரம்பிப்பதற்கான வழிகளை நல்லா பார்க்கணும். ஆரம்பிப்பதற்கான வழிகளை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் யாருடைய தலைமையில் ஒரு குழுவை அமைத்தார் அப்படின்னா சர் எட்வர்ட் லா. அதாவது கர்சன் பிரபுவால் அமைக்கப்பட்ட குழுனா எட்வர்ட் லா. இப்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றுன்னும் போது பஞ்சக்குழு அறிக்கை வரும். ஓகேங்களா? பஞ்சக்குழு வரும். அதுவே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் வந்து சர் எட்வர்ட் லாவும் வருவார். ஓகேங்களா? இந்த எட்வர்ட் லா வந்து எதுக்கு? கூட்டுறவு சங்கங்களை ஆரம்பிப்பதற்கான வழிகளை கூறுவதற்காக அமைப்ப அமைக்கப்பட்ட குழு தான் சர் எட்வர்ட் லா குழு. ஓகேங்களா? யாரால் அமைக்கப்பட்டது? கர்சன் பிரபு. கர்சன் பிரபுவால் அமைக்கப்பட்டது தான் சர் எட்வர்ட் லா குழு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் கூட்டுறவு சங்கங்களை அமைப்பதற்கான வழிகளை தெரிவிக்க அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது நாற்பத்தி ஏழாவது கொஷின், இங்கிலாந்தில் கூட்டுறவு பற்றி நன்கு தெரிந்தவர் யார் அப்படின்னா என்டி ஹோல்ஃப். என்டி ஹோல்ஃப் தான் கூட்டுறவு பற்றி நன்கு தெரிந்தவர். எங்கே? இங்கிலாந்தில். இங்கிலாந்தில். அடுத்தது நாற்பத்தி எட்டாவது கொஷின், சர் எட்வர்ட் லா குழுவில் உறுப்பினர்களாக வைஸ்ராய் கர்சன் பிரபு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் எட்வர்ட் லா குழு ஓப்பன் பண்ணுறாருல்ல, அந்த குழுவில் யார் ரெண்டு பேர் உறுப்பினர் அப்படின்னா டூபர்னே, சர் ஃபெடரிக் நிக்கல்சன். இவங்க ரெண்டு பேரும் உறுப்பினர்கள். ஓகேங்களா? இவங்க ரெண்டு பேரும் உறுப்பினர்கள். அதான் ஆ மற்றும் ஆ, அதான் ஆன்சர். ஆ மற்றும் ஆ, இதான் ஆன்சர். அடுத்தது நாற்பத்தொன்பதாவது கொஷின், கூட்டுறவு நாணய சங்கங்களை ஆரம்பிப்பதற்கு உதவியாக தனியாக ஒரு சட்டம் இயற்ற வேண்டும் என பரிந்துரை செய்தது எந்த குழு அப்படின்னா சர் எட்வர்ட் லா குழு தான். அதாவது கூட்டுறவு நாணய சங்கங்களை ஆரம்பிப்பதற்கு உதவியாக தனியாக ஒரு சட்டம் இயற்றணும் அப்படின்னு சொல்லி சட்டம் இயற்றணும்னு சொல்லி பரிந்துரை செய்த குழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று. அதன்படி தான் இந்தியாவில் மொத மொத கூட்டுறவு சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இயற்றியிருப்பாங்க. ஓகேங்களா? கர்சன் பிரபுவால், வைஸ்ராய் கர்சன் பிரபுவால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இந்தியாவில் மொத மொத கூட்டுறவு சட்டம் இயற்றியிருப்பாங்க. அதை பரிந்துரை செய்த குழு யார்? எட்வர்ட் லா குழு. அதான் அந்த ஐம்பதாவது கொஸ்டின் பாருங்கள். இந்தியாவில் முதல் கூட்டுறவு சட்டம் எப்போது இயற்றப்பட்டது? அதான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலு. இது ஐம்பத்தொன்னாவது கொஷின் உங்களுக்கான கொஷின். இந்தியாவில் இயற்றப்பட்ட முதல் கூட்டுறவு சட்டத்தின் பெயர், முதல் கூட்டுறவு சட்டத்தின் பெயர் என்ன அப்படின்ட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? அந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாலில் இயற்றியிருப்பாங்களா சட்டம், அந்த சட்டத்தோட பேர் என்ன தெளிவாக போடணும். ஓகேங்களா? அப்படியே கூட்டுறவு சட்டம்னு போடக்கூடாது, அதோட பேர் கரெக்டான பேர் போடுங்க. Thank you friends.